Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் சித்திரை மாதம் எப்படி இருக்கும், இதுதான் இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பொதுவான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன் இந்த கிரகங்கள் இருக்காங்க. அப்படி இருந்தாலே பெரும்பாலும் ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலைன்னா நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்கள் குடும்பத்தில் உருவாகும். நீங்களும் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கு இருக்குது, எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் இல்லை நீங்கள் கலந்துக்குவீங்க. மற்ற சுப நிகழ்ச்சிகள்லையும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா 5ஆம் இடம் ரொம்ப நாளாக எதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்காமல் இருந்தோ அது அத்தனையும் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல, மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அவர் 5ஆம் இடத்துல இருக்குது, உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு குரு வரலாறு உங்களுக்கு உண்டு. ஏன்னா விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய 3ஆம் இடத்தை குரு பார்க்குறதுனால உங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, அல்லது நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குன்னா அதையெல்லாம் தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். அது இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களை அறியாத ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு நம்பிக்கை, ஒரு மகிழ்ச்சி இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. ரொம்ப நாளாக எனக்கு கிரானிக்காக நோய் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் நோயில் குறைவதற்கு, நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பெரிய லெவலில் நான் மெடிசன் சாப்பிட்றேன், மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் அதெல்லாமே குறைப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்லாயிருக்கும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுங்கிற பிளானிங்கை இப்போ பண்ணுங்கள். இந்த மாதம் அதுவும் உங்களுக்கு கைகூடி வரும். ஸோ நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாக ஆவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ராசி பலன் பார்க்குறது இந்த மாதம் கிரகங்கள் ஃபேவரபுளாக இருக்கா அன்ஃபேவரபுளாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஃபேவரபுளாக இருந்தால் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஜூட் அண்ட் ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக பண்ணணுமோ அதெல்லாமே பண்ணுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இறை அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த மாதம் கிடைக்கும். ஏன்னா குரு அடுத்த மாதம் மாறப்போகிறாரு.
அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் இந்த மாதத்தோட உங்களுக்கு குரு அருள் 3ஆம் இடத்துக்கு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு கிடைக்கிறது குறைஞ்சிரும். அடுத்து அவர் விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் கிரகங்களுடைய சாதக பாதகத்தை நினச்சி தெரிஞ்சு நாம் செயல்படணும். இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸில் சூரியன் இருக்கார். இந்த மாதம் 23ஆம் தேதி புதனும் அங்கே வருவார். இது எல்லாமே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு, வேலை உண்டு, வருமானங்கள் இருக்குது. வேலையில் நீங்கள் அதெல்லாம் சம்பாத்தியமாக இருக்குது. ஆனால் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லதொரு வேலையில் உங்களுக்கு ஏற்றத்தையோ முன்னேற்றத்தையோ வருமானத்தையோ ப்ரொமோஷனையோ இன்க்ரிமெண்ட்டையோ போனஸையோ அரியர்ஸ் வர்றதையோ மானிட்டரி பெனிஃபிட் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களா கிடைக்கும். இதெல்லாமே 23ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் கூடும். ஆனாலும் கூட வேலையில் ரொம்ப கவனமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கடன் கேட்டிருக்கீங்கன்னா கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த மாதம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிட்டன் எக்ஸாம் எழுதுறீங்க, காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. இதுவும் இந்த மாதம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஸோ ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, தலையில் பிரச்சனை இருக்கிறவங்க, அடி வயிற்றுக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கிறவங்க, கால்சியம் குறைபாடு உள்ளவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புல சின்ன பிரச்சனைலாம் உடனே டாக்டரை கவனித்து பாருங்கள். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய 6ஆம் இடத்துல சூரியன் புதன், 7ல் குரு. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஒரு பக்கம் நீங்கள் நோய் ஏற்பட்டால் நோயிலேருந்து விடுபடுற மாதிரி ஒரு தோற்றம் முதல்ல இருக்குது. கிரானிக்கான டிசீஸ் இருந்தால் குறையும்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் நோயுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டுமே கூர்ந்து கவனிங்க நான் சொல்கிறத. ரெண்டுமே உங்கள் லைஃப்பில் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. ரொம்ப நாளாக உங்களை பொறுத்த வரைக்கும் திருமணமே வேண்டான்றவங்களுக்கும் திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுமார். எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் கைக்கு வர்றதில் நிறைய தடை இருக்குது. அதனால் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸோ நீங்கள் அதில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமானா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் இல்லை. அது மட்டும் இல்லை, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது நல்லாவே இருக்குது. நீங்கள் ஏதாவது பிரிஞ்சிருந்தீங்கன்னா மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு, சக்ஸஸ்ஃபுல் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி இறையர்களால் உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளி மாநிலத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்தஸ்து புகழ் அங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு கூடும். இதெல்லாமே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் சுமார். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தியாகும். அது மட்டுமல்ல, நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இதுவும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் அதிபதியாக சனி குருவுடைய இருக்கிறதுனால இந்த மாதத்தில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கே ஒழிய லாபம் கைக்கு வரதெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தீங்கனாலும் இதே தான் நிலவரம். நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா மகசூல் இருக்குது, லாபம் சுமாராக தான் இருந்துக்கிட்டே இருக்குது. அதே விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நார்மலாக தான் இருக்குது. நான் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அது இல்லாமல் ரேஸில் ஏதாவது பண்ணலாமா, லாட்ரி டிக்கெட் வாங்கலாமான்னா எல்லாமே உங்களுக்கு நார்மலாக இருக்குது. ஆக ஆறுதலுக்கு ஏதாவது சொல்லலாம்னாலும் அதுக்கும் இங்கே வாய்ப்பு இல்லை. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் பொறுமையாக இருங்க. குறிப்பாக இந்த மாதம் நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தால் 23ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்குங்க. ஏதாவது பாண்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 23ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்குங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். நான் அரசியலில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடும். நீயும் அக்ரிமெண்ட்டில் ஏதாவது சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் வருமானங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்காங்கெல்லாம் சிவ வழிபாடு அதிகப்படுத்துங்க. வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.